ஆரோக்கியம் என்பது எல்லோருக்கும் மிக மிக தேவையான ஒன்றாகும். சில ஆண்கள் தங்கள் அடக்க முடியாத பாலின்ப ஆசைகள், சிற்றின்ப தேடுதல்கள், வக்கிரம் பிடித்த எண்ணங்கள், சில சமயம் சில மோசமான நண்பர்களின் சேர்க்கை என தவறான வழியில் சென்று விடுகிறார்கள். அதன் விளைவாக அவர்கள் பல்வேறு பால்வினை நோய்களை சுமந்து பின்னால் வருந்துகிறார்கள். மற்ற நோய்கள் போல் அல்லாமல் இப்படி பால்வினை நோய்களை சுமந்து கொள்வதால் அது அவர்களின் ஆரோக்கியத்தை மட்டும் பாதிப்பதில்லை, அவர்களின் மனைவி மற்றும் அவர்கள் மூலம் பிறக்கும் சந்ததியினரும் நோய் தொற்றி பாதிக்கப்படுகிறார்கள். மேலும் உடல் மனம் கெட்டு தேவையற்ற துயரங்களை தேடிக்கொள்கிறார்கள். தவறான வழியில் சென்ற ஒரு ஆணுக்கு எந்த சந்தர்ப்பத்தில் பால்வினை நோய் ஏற்படும், அதை எப்படி அறிந்து கொள்வது, அதன் அறிகுறிகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் பார்ப்போம். பால்வினை நோய்களில் பல வகைகள் இருக்கின்றன. சில பால்வினை நோய்கள் அதன் அறிகுறிகளை பாதிக்கப்பட்டவருக்கு முன்கூட்டியே உடலில் காட்டாது. சில பால்வினை நோய்களுக்கு கடைசி வரை அறிகுறியே தென்படாது என்றும் கூறப்படுகிறது. சில பால்வினை நோய்களுக்கு முழுமையான தீர்வு என்பதும் கிடையாது. அப்படிப்பட்ட பால்வினை நோய்களுக்கு வாழ்நாள் முழுக்க பாதிக்கப்பட்டவர்கள் மருந்து மற்றும் சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம் ஆகும். அப்போதுதான் அவர்களால் அந்த நோய்களை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் சில பால்வினை நோய்களுக்கு அதன் தாக்கம் அதிகமான பிறகு சில அறிகுறிகள் வெளிவரும். உடனே அவர்கள் மருத்துவரை அணுக வேண்டும். மேலும் மருத்துவர் அளிக்கும் மருந்துடன் அவரது ஆலோசனையும் இந்த நோய் கண்டவருக்கு நோயில் மிக முக்கியமான ஒன்றாகும். ஒருவர் திருமண உறவுக்கு அப்பால், அதாவது மனைவியை தவிர்த்து மற்ற பெண்களுடன் பாதுகாப்பற்ற முறையில் உடலுறவு கொண்டிருந்தால், அவர் சிறுநீர் கழிக்கும் போது சிறுநீரிலிருந்து அவருக்கு சீழ் வெளிப்பட்டால், ஆண் பிறப்புறுப்பின் மேல் தோலில் தடிப்பு போன்றவை தென்பட்டால், ஆண்களின் தொடைகளின் இடுக்குகளில் வீக்கம் அல்லது அழற்சி ஏற்பட்டிருந்தால், சிறுநீர் கழிக்கும் போது வலி ஏற்பட்டால், பிறப்புறுப்பு பகுதிகளில் நமைச்சல் ஏற்பட்டால், இந்த அறிகுறிகள் தெரிந்தால் அவர்கள் கண்டிப்பாக மருத்துவரை அணுக வேண்டும். சில பால்வினை நோய்களை முதல் கட்டத்திலேயே சிகிச்சை பெற்றால் முழுமையாக குணப்படுத்திவிட முடியும்.
ஆனால் ஹெர்ப்ஸ் போன்ற பால்வினை நோய்களை கட்டுப்படுத்த முடியுமே தவிர முழுமையாக குணமாக்க இயலாது. மேலும் பால்வினை நோய் ஏற்படாமல் இருக்க பயன்படுத்தப்படும் ஆணுறையை 95% மட்டுமே நாம் நம்ப முடியும். ஆணுறையில் கிழிசல் ஏற்படும் போது நோய் தொற்றுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. முத்தமிடுவதன் மூலமாக பால்வினை நோய் பரவுமா என்ற கேள்விகள் பலரிடம் உள்ளன. முத்தமிடுவதன் மூலமாக பால்வினை நோய்கள் பரவும் வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருக்கின்றன. ஆனால் புண்கள் இருக்கும் சமயத்தில் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. மேலும் உடல் உறவு கொள்வதால் மட்டுமே பால்வினை நோய்கள் ஏற்படுவது இல்லை. சரும தொற்றின் மூலமாக கூட இந்த நோய் பரவலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். பால்வினை நோய்களுக்கு தம்பதியர்கள் இருவரும் ஒன்றாக சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும் என மருத்துவர் கூறினால் அதுபோல சிகிச்சை எடுத்துக் கொள்வது நல்லது. மேலும் இங்கு நிறைய ஆண்களிடம், குறிப்பாக தவறான பாலியல் நடவடிக்கை கொண்டவர்களிடம் ஆதாரமற்ற பல்வேறு நம்பிக்கைகள் மற்றும் தவறான கருத்துகள் நிலவி வருகின்றன. அவைகள் ஒரு பெண்ணை பார்த்தவுடன் அந்த பெண்ணின் அந்தஸ்து, நாகரீகம், அழகு, உருவம், தொழில், வருமானம் இவற்றை வைத்து அந்த பெண்ணுக்கு பால்வினை நோய் இருக்கிறதா என கூறிவிட முடியும் என சில ஆண்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. ஒரு பெண்ணின் வெளிப்புற தோற்றத்தை வைத்து ஒரு பெண்ணுக்கு பால்வினை நோய் உண்டா இல்லையா என யாராலும் கூறிவிட முடியாது. மேலும் இளம் வயது கொண்டவர்களுடன் உடல் உறவு கொண்டால் பால்வினை நோய் தொற்றாது என்ற நம்பிக்கையும் தவறான கருத்தாகும். உடலுறவு கொண்டவுடன் உடனே சிறுநீர் கழிப்பதால் நோய் வராது என்ற நம்பிக்கை ஒரு பொய்யான கற்பனையாகும். ஒரு பெண் விலை மாதாக இல்லாவிட்டால் அவளுக்கு பால்வினை நோய் இருக்காது என்பது தவறான கருத்தாகும். உடலுறவுக்கு முன்னரும் பின்னாலும் மலேரியா போன்ற நோய் எதிர்ப்பு மருந்துகளை உட்கொண்டால் பால்வினை நோய் தாக்காது என்றும், அப்படி வந்தாலும் ஒரே ஒரு பால்வினை நோய் மட்டுமே வரும் என்கிற எண்ணமும் ஒரு தவறான எண்ணமாகும். மேலும் ஒருவருக்கு ஒரே வேளையில் பால்வினை நோய் மற்றும் எய்ட்ஸ் இரண்டும் தொற்றாது என்றும் நம்புவது ஒரு பொய்யான நம்பிக்கையாகும். இப்படி ஆதாரமற்ற நம்பிக்கைகளால் சிலர் தொடர்ந்து தவறான செய்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பது அவர்களை அவர்களாகவே ஏமாற்றிக் கொள்கிறார்கள் என்பதே வேதனையான உண்மையாகும்.